வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது ஃபேன்ஸி ஸ்டிச்சஸ், அதாவது கண்டினியூஸ் ஸ்டிச்சஸ் ஆகவும் நம்ம போடலாம். பார்டர், அதாவது நாலு கார்னரில் நீங்கள் ஸ்டிச் பண்ண பில்லோ கவர், பெட்ஷீட்டு, அடுத்து வந்து மிஷின் கவரு, அது மட்டும் இல்லை கர்ச்சீஃப் ஓரங்களில், முந்தி சாரி முந் ஓரங்களில், ப்ளவுஸு ப்ளவுஸில் கை ஓரம், கழுத்து ஓரம், பேக் சைடு, இதிலெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் பண்ணலாம். நீடியில் வச்சு செயின் ஸ்டிச்சஸ் மாதிரி தான், ஆனால் ஃபுல்லாக வந்து ஊசியை வந்து மேலேயும் கீழேயும் கவர் பண்ணி போடுற மாதிரி தான். இது எப்படி போடுறதுன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். எம்ப்ராய்டிங்கில் ஓரங்களில் தைக்கப்படும் பார்டர் ஸ்டிச் மாதிரி தான் இது. வந்து பாருங்கள், நான் இந்த எம்ப்ராய்டிங் த்ரெட்டு எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், டபுளாக கோத்துருக்கேன். ஊசியில் ஊசி கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த கார்னரில் மடித்து தச்சிட்ட பிறகு இதை மேலும் அழகு கூட்டுவதற்காக இந்த தையல் போடப்படுகிறது. இப்படி நீங்கள் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கீழே ஊசியில் நூலை கோர்த்து ரெண்டாக மடித்து கீழே நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் தள்ளி ஊசியை குத்திட்டு நீங்கள் இங்கேருந்து அடியிலேருந்து வெளியில் வாங்க. வெளியில் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஊசியை கவர் பண்ணி கீழேயும் கவர் பண்ணிடுங்க. ஊசியை கவர் பண்ணி கீழேயும் கவர் பண்ணிக்கோங்க. ஊசியை கவர் பண்ணி கீழேயும் கவர் பண்ணிக்கோங்க. த்ரெட்டை வச்சு மேலேயும் கீழேயும் ஊசியை கவர் பண்ணி போடணும். இந்த த்ரெட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இந்த எம்ப்ராய்டிங் பார்டர் ஸ்டிச்சஸோடு சேர்ந்தது, ஆனால் கார்னரில் தைக்கக்கூடியது. நான் ஃபைவ் டைம்ஸ் போட்டுட்டேன். இப்போது நல்லா கையை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இழுத்துருங்க. இழுத்துட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. திருப்பியும் நம் அடுத்த ஸ்டெப் தைக்கணும் போது இதை கவர் பண்ணிவிடுங்க. இதை கவர் பண்ணிங்கன்னா அது பிரிஞ்சு வராது. திருப்பி நீங்கள் எங்கே குத்துனீங்களோ அந்த இடத்துக்கே வந்துடுங்க. நெருக்கமாக வேணும்னா நெருக்கமாக குத்தலாம், இல்லை ஒரு ஆஃப் இன்ச்சஸ் தள்ளி குத்தி மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஓரங்களில், சாரீ ஓரங்களில், ப்ளவுஸில் கூட இந்த டிசைன்ஸ் பண்ணலாங்க. ப்ளவுஸ் கை ஓரம், நெக்கு நெக்கு ஓரங்களில் இந்த டிசைன்ஸை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி பேக் சைடு முதுகுக்கு கீழே நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். கவுண்டிங் எப்போ இந்த நூலை ஊசியில் வெளியில் சுற்றி கீழே சுற்றணும். இதை நான் ஃபைவ் ஃபைவ் டைம்ஸு சுற்றுறேன் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும். Two three four ஃபைவ் முடிஞ்சிருத்தோம். இப்போ இப்போ நம்ம இங்கே ஸ்டிச் பண்ணிட்டோம். இங்கே ஸ்டிச் பண்ணிட்டு இப்படியே நம்ம இப்படி கவர் பண்ணி கீழே வந்துடுங்க. இந்த ஆப்போசிட் சைடு வெளியில் வந்துடுங்க இந்த த்ரெட்டுக்கு. இப்போ நம்ம சுற்றணும் இல்லைங்களா, அந்த சென்டர் சென்டர் பாயிண்ட்டை சென்டர் பாயிண்ட்டை குத்தி கீழே வந்துடுங்க. இதே மாதிரி மறுபடியும் பக்கத்தில் வாங்க. கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் பக்கத்தில் சேர்ந்து கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். திருப்பியும் இங்கேருந்து கீழே குத்தி வெளியில் வாங்க. ஃபைவ் டைம்ஸ் கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five. இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நூல் வந்து சீக்கிரமே நமக்கு வந்து காலி ஆகிடும். லென்த்தாக எடுத்திங்கன்னா ரெண்டு பூ அந்த மாதிரி தான் போட முடியும். இது கையில் ப்ரெஸ் பண்ணி இழுத்துருக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்துட்டு திருப்பியும் அடியிலிருந்து சைடில் பேக் சைடு அந்த த்ரெட்டை கவர் பண்ணி இந்த த்ரெட்டு கவர் பண்ணி எல்லா த்ரெட்டையும் கவர் பண்ணி கீழே வந்து திருப்பி இந்த சென்டர் பாயிண்ட்டு இதே மாதிரி நீங்கள் வரிசையாக போ கவர் பண்ணி போடணும். இது வந்து மேலேயும் கீழேயும் ஏத்தலாக இருக்கக்கூடாது. ஒன்று குட்டையாகவும் ஒன்று லாங்காகவும் ஒரு லைன் போட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா போடுறது ஈஸியாக இருக்கும். இந்த சென்டர் இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஸ்டோன் ஒர்க்கோ இல்லை பீட்ஸ் ஒர்க்கு ஏதாவது ஒரு ஒர்க் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த சென்டரில் ஸ்டோன் திலகம் ஷேப்பில் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. அதை கூட வந்து நீங்கள் இந்த சென்டரில் வந்து ஸ்டோன்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணலாம், கம் போட்டு ஃபேஸ் பண்ணலாம். இந்த பக்கம் இன்னொன்று போட்டுடலாம். இன்னொன்று நான் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ஓரங்களில் தைக்கக்கூடிய ஃபேன்ஸி ஸ்டிச்சஸ் வந்து கண்டினியூ ஸ்டிச்சஸாகவும் போடலாம். இப்போ நான் வந்து கண்டினியூ ஸ்டிச்சஸாக தான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரியும் நீங்கள் போட்டு பழகுங்க, இதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டினியூ டிசைனாக சாரீ ஃபுல்லாக போடுறது, சுடிதாரு, ப்ளவுஸில் வந்து பேக் சைடு, ஸ்லீவில், நெக் சைடெல்லாம் போடுறது. நான் வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு காண்பிக்கிறது, நீங்கள் சின்னதாக கூட போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு போடுறது வந்து கண்டினியூ ஃபேன்ஸி டிசைன் தான். அதாவது ஓரங்களில் போடக்கூடிய தையல், செயின்ஸ் தையல் மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்னென்னா, நம்ம ஊசியை கவர் பண்ணி நூல் வந்து சுற்றுறோம், சுற்றி மேலே பேலன்ஸ் கொடுத்து கீழே பேலன்ஸ் கொடுக்குறீங்க. அதுதான் இந்த தையலுக்கு வித்தியாசம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையாக பாடர் ஓரங்களை ஸ்டிச் பண்ணுறேன். ஃபேன்ஸி ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.